அதாவது சமீப காலமானா ஒரு 7-8 வருடங்களாக வச்சுங்களேன், suriya jyothika இந்த ரெண்டு பேரும் அடிக்கடி சர்ச்சையில் மாட்டிருக்காங்க. மிக முக்கியமாக jyothika அவர்கள் ஏற்கனவே கோயில்களுக்கு பதிலாக பள்ளிக்கூடங்கள் கட்டலாமே அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து பயங்கரமாக சர்ச்சை ஆரம்பிச்சிருச்சு. அந்த சர்ச்சை இப்போ வரைக்கும் நின்னபாடு இல்லை. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு வெப்சீரிஸில் வந்து நடிச்சிருந்தாங்க. அதில் வந்து புகைப்பிடிக்கிற காட்சிகள்லையும் அப்புறம் வந்து தண்ணி அடிக்கிற காட்சிகளையும், அதாவது மது குடிக்கிற காட்சிகளையும் jyothika நடிச்சிருந்தது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது தமிழக ரசிகர்களுக்கு. இந்த நேரத்தில் jyothika அவர்களின் பேட்டியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு தமிழ் சினிமாவில். அப்படி என்னதான் அவங்க சொன்னாங்க அப்படின்னா, அவங்க சொல்கிறாங்க, அதாவது இப்போ வந்து தென்னிந்திய சினிமாவில் வந்து நல்ல நல்ல படங்கள்லாம் வருது, ஆனால் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் மாறாத ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஹீரோயின் கேரக்டர்ஸை பற்றி தான். ஏன்னா எல்லா படங்களையும் ஹீரோயினுக்கு வேலை என்னன்னா ஹீரோவை விரட்டி விரட்டி லவ் பண்ணுறது, அவர் கூட டூயட் பண்ணுறது, அவரை கல்யாணம் பண்ணிக்கிறது, குடும்பஸ்திரி ஆயிடுறது, இதுதான் படங்கள் இருக்கும். இல்லை அப்படின்னா அவரோட கனவுக்கு ஹீரோயின் சப்போர்ட்டாக இருக்கிறது. ஏன் ஹீரோயினும் ஒரு பெண் தானே, அவங்களுக்கு கனவெல்லாம் இருக்காதா, அவங்களுக்கு ஒரு ஆசை லட்சியமும் இருக்காதா? ஸோ இந்த ஏக்கமும் கேள்வியும் எனக்கு பல வருடங்களாக ஒட்டுமொத்த தென்னிந்திய சினிமா மேலே எனக்கு இருந்துச்சு. ஸோ அதை நான் வந்து பிரேக் பண்ணணும்னு நினச்சி தான் 36 வயதில் படம் பண்ணேன். அதுக்கப்புறம் மகளிர் மட்டம் படம் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னுடைய எல்லா படங்களும் அப்படி தான் அமைஞ்சுது. இப்போது மீண்டும் நான் வந்து பாலிவுட்டில் கால் ஊண்டிருக்கேன். இப்போ வெப்சீரிஸ் ஹிந்தி படங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு சவாலான கேரக்டர்ஸ்லாம் என்ன படங்கள் வருதோ அதை நான் சைன் பண்ணுறேன். எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப ஆத்ம திருப்தியோடு தான் கேரக்டர்ஸை சூஸ் பண்ணுறேன், நடிக்கிறேன், அதற்கான பாராட்டுகளை நான் வாங்குறேன். அதனால் என்னுடைய இனி வரும் எல்லா பாலிவுட் படங்களையும் வித்தியாசமான கதைக்களம், வித்தியாசமான கதாபாத்திரங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க jyothika அவர்கள். இப்போ இதை கேட்ட சினிமா ஆர்வலர்கள், ஏங்க தென்னிந்திய சினிமாவில் வந்து ஹீரோ கூட டூயட் பாடுறதும் அவங்களை கல்யாணம் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து விமர்சனமாக படுது, அதை நீங்கள் விமர்சிக்கிறீங்க, தப்பாக படுது. ஆனால் பாலிவுட்டில் புதுமை அப்படிங்கிற பேரில் நீங்கள் வந்து இந்த மாதிரியான புகைப்பிடிக்கிற காட்சிகள், மது குடிக்கிற காட்சிகள் நடிக்கிறீங்களே, இதுதான் வந்து பெண்மையை போற்ற லட்சணமா அப்படின்னு சொல்லி ஜோதியாவை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எங்கே போய் முடியுமோ தெரில. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? jyothika சொன்னது சரியா, இல்லை வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சார்பாக வைக்கிற கருத்து சர்ச்சை ஆயிருக்கா? உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.